ஒரு வீட்டை விலைக்கு வாங்குறோமோ அல்லது வாடகைக்கு போகிறோமோ அல்லது ஒத்திக்கு போகிறோமோ, முதல்ல வீட்டுக்குள்ளே போகிறத விட வீட்டுக்கு வெளியே என்னென்ன மாதிரிலாம் பார்க்கணும் அப்படின்னா, அந்த வீட்டில் வடகிழக்கு மூலையில் படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கணும். அது மேல் மாடிக்கு தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விடக்கூடாது. அந்த வடகிழக்கில் படிக்கட்டு வராமல் பார்த்துக்கணும். இதை விட மிக முக்கியமாக தெருக்கூத்து, அதாவது தவறான தெருக்கூத்து எது வருதான்னு பார்க்கணும். இதுக்கு அப்பாற்பட்டு காம்பவுண்டுக்கும் பில்டிங்க்கும் இடையில காலி இடம் இருக்குதான்னு மெயினாக பார்க்கணும். இது போக போர்ட்டிகோ போடுவது ஒரு மூளை கட் பண்ணி போடாமல், இன்னொன்று பில்டிங்கையும் காம்பவுண்டையும் சேர்த்து பில்லர் போட்டு ஜாயின் பண்ணாமல் இருக்கிறத மெயினாக பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு அப்பாற்பட்டு பக்கத்தில் தவறான இடத்துல கிணறோ குளமோ இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளேயே காலடி எடுத்து வைக்கணும். இதுதான் மிக மிக முக்கியம்.